கடல் மட்டத்துல இருந்து நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல பதினாறு மலைகள் சேர்ந்து சதுரமா ஒரு மலை சித்தர்கள் நடமாட்டம் அதிக அளவுல இருக்கிற மலை குணப்படுத்த முடியாத நோய்களை கூட தீர்க்கும் அற்புதமான மூலிகைகள் உள்ள மலை பதினாறு மலைகளுக்கு நடுவுல சிவன் சுயம்புவா தோன்றின மலை சிவன் சந்தர மகாலிங்கமாகவும் சுந்தர மகாலிங்கமாகவும் பெரிய மகாலிங்கமாகவும் வீற்றிருக்கும் மலை அந்த மலைதான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் ஈசன் வாழ்கிற மலை சதுரகிரி மலை சித்திரர்களோட சொர்க்க பூமியாகவும் சிறு தெய்வங்களோட உறவிடமாகவும் ஈசனோட புண்ணிய பூமியாகவும் விளங்குற சதுரகிரி மூலிய வனத்துக்குள்ள சிவனை தேடி போகலாம் வணக்கம் நான் கத்தில் பேசுறேன் இது தமிழ் பாதையின் சிவனை தேடிய பயணம் சதுரகிரி மலையேற மூன்று பாதைகள் இருக்குது ஒன்னு விருதுநகர் மாவட்டத்துல உள்ள தானிப்பார வழி ரெண்டாவது மதுரை மாவட்டத்துல உள்ள சாப்பிட்டு வாழத்தோப்பு வழி மூன்றாவது தேனி மாவட்டத்தில் உள்ள நாட்டு மலைப்பாதை வழி இந்த மூன்று பாதையில தானிப்பாறை வழிதான் எப்பவும் அனுமதி உண்டு மலை ஏற பிரதோஷத்துல இருந்து அமாவாசை வரைக்கும் அதே போல பிரதோஷத்துல இருந்து பௌர்ணமி வரைக்கும் மட்டும்தான் அனுமதி உண்டு மாதத்துல இந்த ஏழுல இருந்து எட்டு நாட்கள் வரையும் தானிபா வழியில வருடம் அனுமதி உண்டு மற்ற இரண்டு பாதைகள்ல வருடத்துல ஒரு நாள் மட்டும்தான் அனுமதி உண்டு அதாவது ஆடி அமாவாசை சைக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு சாப்பிட்டூர் பாதையும் வருஷ நாட்டு பாதையும் அடர்ந்த வனத்துக்குள்ள டிராவல் ஆகி வரும் அதனால அந்த ஒரு நாள் போறது மட்டும்தான் சேஃபும் கூட நம்ம இன்னைக்கு தானிப்பா இருந்து மலையேற போறோம் நீங்க பைக்ல வந்தாலும் கார்ல வந்தாலும் அடிவாரத்துல பெரிய பார்க்கிங் இருக்குது பார்க் பண்ணிட்டு டோக்கன் வாங்கிட்டு அடிவாளத்திலேயே தேவையான பொருட்கள் அதாவது தண்ணீர் நெல்லிக்காய் மிட்டாய் வாங்கிட்டு மலையிருங்க ட்ரெயின்ல வந்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோ பிடிச்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க அங்க இருந்து தானிப்பாறைக்கு பேருந்துல ஏறி வந்துடலாம் மதுரை மார்க்கமா பஸ்ல வர்றவங்களா இருந்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் ஏதாவது ஒரு பஸ்ல ஏறி கிருஷ்ணன் இறங்கிடுங்க அங்க இருந்து தானிப்பாறைக்கு மாறி வந்துடுங்க கிருஷ்ணகோவில்ல இருந்து வர்றப்ப ஒரு சில நேரம் கூட்டம் அதிகமா இருக்கும் பஸ்ல நின்றுகிட்டு வர மாதிரி தான் இருக்கும் தானிப்பாலைல இருந்து தான் லட்சக்கணக்கான மக்கள் பயணம் செய்யற சதுரகிரி மலைப்பாதை ஆரம்பமாகுது மலையேறதுக்கு முன்னால ஒரு குச்சி வாங்கிக்கோங்க இந்த குச்சி இருபது ரூபா வரும் சதுரகிரி மூலிகை வனத்துக்குள்ள போக இந்த தாண்டி தாண்டிதான் போகணும் இங்க நுழைவு கட்டணமும் உண்டு நுழைவு சீட்டு வாங்கிட்டு மலையறுங்க அடுத்த ஒன்றரை கிலோமீட்டருக்கு பெரிய ஏற்றம் எதுவும் இல்லாம சமதளமான பகுதியாகவே தான் இருக்கும் ஆர்ச்ச தாண்டி நடக்க ஆரம்பிச்ச ஒரு ஐந்து நிமிடத்திலேயே ஆசிர்வாத விநாயகர் கோவிலும் காளியம்மன் கோவிலும் வந்துடும் அங்க விநாயகரையும் காளியம்மனையும் வணங்கிட்டு ஒரு சின்ன பாறையில ஏறுனா அடுத்து கருப்பசாமி பேச்சியம்மன் கோவில் வந்துடும் மலையேறவங்களுக்கு காவலா இந்த அடிவாரத்துல காவல் காக்குற கருப்பனையும் பேச்சியம்மனையும் வணங்கிட்டு தான் மக்கள் மலையேறுவாங்க கருப்பனையும் பேச்சியம்மனையும் வணங்கிட்டு அங்க பக்கத்திலேயே இரண்டு சித்தர்கள் ஜீவசமாதியும் இருக்குது அங்க உள்ள சித்தர்களை வணங்கி வழிபட்டுட்டு தொடர்ந்து நடந்தா ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடத்துக்குள்ள குதிரை ஊற்று அப்படின்னு சொல்லப்படுற மாங்கனிவோட வந்துரும் இந்த இடம் ரொம்ப அழகான இடம் ஆத்த கடந்து போற மாதிரி இருக்கும் நம்ம வந்த நேரத்துல ஆத்துல தண்ணி போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெஞ்ச மலையில சதுரகிரி மலையை குளிந்து போச்சு இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப வரைக்கும் மலையில எல்லா இடத்துலயும் குளிர்ச்சியாகவும் தண்ணீரும் இருக்குது ஆத்துல தண்ணி போற இந்த மாதிரியான நேரங்களை பயணம் பண்றது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது மாங்கனி ஓடையில கயிறு கட்டியிருப்பாங்க ஆத்துல தண்ணி அதிகமா வர சமயத்துல கயிறை பிடிச்சு வர்றதுக்காக இதை கட்டியிருக்காங்க மாங்கனி ஓடையை தாண்டி கொஞ்ச நேரத்திலேயே வழுக்குப்பாறை வழுக்கு பாறை ஏறி இறங்குற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல கவனமா போகணும் சதுரகிரி மலையோட முக்கியமான லேண்ட்மார்க்ல இதுவும் ஒண்ணு இந்த இடத்துல இறங்குறப்ப கவனமா இறங்கணும் ஒரு பக்கம் பாறை தொடரும் ஒரு பக்கம் ஓபன் பிளேஸாவும் இருக்கும் கூட்டம் அதிகமான சமயத்துல அதிக கவனத்தோட கடக்க வேண்டிய பாறை இது வழுக்கு வழுக்குப்பாறையை தாண்டினதும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சா மலட்டார் ஓட வரும் இங்கேயும் தண்ணீர் போகுது இங்க உள்ள தண்ணீர்ல மீன்கள் கூட இருக்குது பாருங்க மலட்டார் ஓடையில ரிலாக்ஸ் பண்ணிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சா அடுத்த ஐந்து நிமிடத்துல அத்தி ஊத்துக்கு வந்துருவோம் இந்த இடத்த சங்கிலி பாறைன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த கடக்கிறதுக்கு முன்னால சங்கிலி போட்டுருப்பாங்க இப்ப கயிறு கட்டியிருக்காங்க இந்த இடத்துலையும் ஆற்றுல தண்ணி நல்லாவே போகுது ஆற்றுல மெதுவாக நடந்து வந்து பாறையில ஏறி தாண்டி குதிச்சேன் இங்கேயும் ஆற்றுல மீன்கள் இருக்குது கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே இறங்கி ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்து மலை ஏறி போகலாம் அத்தி ஊத்த தாண்டியுள்ள சங்கிலிப்பாறை ஏற்றமோ ரொம்பவே சவாலானது இந்த இடத்துல கவனமா பொறுமையா மலையறணும் இது சரியான ஏற்றம் கீழ இருந்து பாக்குறப்ப கூட இதோட பிரம்மாண்டம் தெரியாது மேல இருந்து பாருங்க மேல இருந்து பார்த்தாதான் நீங்க எப்படிப்பட்ட பாறையில ஏறி வந்தீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இந்த சங்கிலி பாறையில ஏறி வரப்ப கூட எளிமையா ஏறி வந்துடலாம் ஆனா இறங்குறப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இறங்கணும் சங்கிலி பாறை ஏற்றம் தான் இந்த மலையில கஷ்டமான ஏற்றம் அடுத்து உள்ள காராம் கடைக்கு போகணும்னா இன்னும் மூன்று பெரிய ஏற்றங்களை தாண்டிதான் போகணும் சங்கிலி பாறைக்கு பக்கத்துலதான் இப்ப இருக்கும் இது முதல் ஏற்றம் இப்பதான் உண்மையான மலை ஏற்றமே ஆரம்பிச்சிருக்கு கொஞ்ச தூரம் போனதும் சிமெண்ட் படிக்கட்டுகள் உள்ள இரண்டாவது ஏற்றம் வந்துடும் இங்கேயும் கவனமா போகணும் இந்த இடம் வளைஞ்சி மேலே ஏறும் பாதையோட பக்கவாட்டுல அறுநூறு அடி பல்லம் இருக்கு கவனமா மலை ஏறுனா அடுத்த கொஞ்ச நேரத்துல மூன்றாவது ஏற்றம் வந்துடும் அதையும் கடந்து போனா காராம் தடத்தை அடைஞ்சிடலாம் இங்க பசுவோட கால் தடத்தை பார்க்கலாம் அதுவும் பாறையிலேயே பசுவோட கால் தடம் பதிஞ்சு இருக்கும் அதை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் போனதும் கோரக்கர் குகை வரும் கோரக்கர் குகைக்கு கீழ் நோக்கி பக்கவாட்டுல இறங்கி போனோம் ஆத்துல தண்ணீர் போயிட்டு இருக்கு அந்த சவுண்ட் கேக்குதான்னு பாருங்க இந்த இடத்துல இறங்குறப்ப ரொம்ப கவனமா இறங்கணும் ஆத்துல அதிகமா தண்ணீர் போனா இந்த கோரக்கர் வச்சு வர முடியாது